MBBS in Tamil காணொலி வரிசையில் இப்போ நம்ம சமூகவியல் மருத்துவம், கம்யூனிட்டி மெடிசன் சார்ந்த ஒரு தலைப்பை பார்ப்போம். World wide decline in incidence and fatality rates of infectious diseases, அதுக்கு என்ன காரணம்? இதுதான் தலைப்பு. அதாவது உலக அளவுலங்க இந்த 21ஆம் நூற்றாண்டில், இப்போ நம்ம 2025 இருக்கோம், இந்த காலகட்டத்தில் வேர்ல்டு வைடாகவே இந்த இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸில் வந்து இறக்கிறது, அதாவது நோய் தொற்று நோய், அதிலிருந்து அந்த நோய் கிருமிகளால் வர்றதுலேருந்து மனிதன் இறப்பது பொதுவாக குறைஞ்சிருக்கு, இதுக்கு என்ன காரணம்? அந்த இன்சிடென்ட்ஸும் அதனுடைய அந்த நோய் ஏற்படுற அளவும் அதனால இறந்து போகிற அந்த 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 பர்சன்டேஜும் அந்த ஃபெட்டாலிட்டி ரேட்ஸும் குறைஞ்சு போனதுக்கு. ஃபெட்டாலிட்டி ரேட்டுங்கிறது 100 பேருக்கு வந்துச்சுன்னா எத்தனை பேர் சாகுறான் அப்படின்னு. ஸோ அந்த அந்த ஃபெட்டாலிட்டி ரேட்டும் குறைஞ்சிருக்கு, நோய் வர்றதும் குறைஞ்சிருக்கு. இதுக்கு என்ன காரணம்? இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் குறையிறதுக்கு என்ன காரணம்னா, 1, இம்யூனைசேஷன், தடுப்பூசி. இந்த தடுப்பூசி பற்றி பேசுகிறப்போ தடுப்பூசி போடாதீர்கள், தடுப்பூசியில் பயங்கரமான ஒரு சூழல், ஒரு அயல் நாட்டு சதி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு கூட்டம் இருக்கிறது. அவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க வந்து நீங்கள் என்ன செஞ்சாலும் அவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை விட்டுருங்க. தடுப்பூசி போடணும், அது ரொம்ப நல்லதுங்க. அதோடு நம்ம நிறுத்திக்கலாங்க. இம்யூனைசேஷன் is good, சரியா? இதை நீங்கள் செஞ்சாலே இந்த இன்ஃபெக்ஷஸ் டிசீஸை குறைக்க முடியும். ரெண்டாவது, இம்ப்ரூவ்டு சானிடேஷன், சுத்தமாக தான் இருந்து தொலைங்களேன்பா அப்படின்ற அந்த கான்செப்ட். வீடாக இருந்தாலும் சரி, அல்லது நம்ம வெளியில் போகிற மாதிரி இருந்தாலும் சரி, கை காலை கழுவு, வெளியில் போயிட்டு வந்தோடனே கை காலை கழுவணும். அதுதான் பண்டைய தமிழர்களுடைய மரபு. வீட்டுக்கு வந்த உடனே கை காலை கழுவுவாங்க. ஸோ இதை தான் இவங்க ரொம்ப அறிவாக கண்டுபிடிச்ச மாதிரி இம்ப்ரூவ்டு சானிடேஷன் அப்படின்றாங்க. ஸோ தமிழர் மரபாக வாழ்ந்தாலே நோயை குறைச்சிக்கலாம். மூணாவது, நான் ஃபார்மகாலஜிக்கல் இன்டர்வென்ஷன்ஸ், மாஸ்க் போடுறது, காற்றுடைய தன்மை, ஏர் குவாலிட்டியை, நல்ல சுத்தமான காற்று. அதுக்கப்புறம் மாஸ்க்கு தேவையில்லாமல் ஒரு இடத்துக்கு போகிறோம் வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து ஒரு கடத்தருவுக்கே போகிறோம், இருமல் யாருக்காவது இருக்கும், இருமுவான், நம்மால் சூப்பராக இருமுவான், அப்படியே அதை வச்சு மறைச்சிக்கணும்லாம் கிடையாது, அப்படியே நேரடியாக ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி வந்து மெஷின் மாதிரி வந்து ஜம்முன்னு தும்முவாங்க. அப்படிலாம் இருக்கும்போது நமக்கு அது வராமல் இருக்கிறதுக்கு மாஸ்க் போட்டுக்கிறதும் இந்த காலத்தில் அதுவும் இந்த சில நோய்கள் வராமல் இருக்க தடுக்குங்க. பெட்டர் நியூட்ரிஷன், நல்ல சாப்பாடு. நல்ல சாப்பாடுனா நிறைய சாப்பாடு இல்லை, நல்ல சாப்பாடு, பெட்டர் நியூட்ரிஷன், தேவையான சத்துக்கள் நிறைந்த உணவு. ஸோ இந்த இம்யூனைசேஷன் பண்ணுறது, தடுப்பூசி போடுறது, கை காலை சுத்தமாக கழுவுறது வெளியில் போயிட்டு வந்த உடனே, நான் ஃபார்மகாலஜிக்கல் இன்டர்வென்ஷன்ஸ், இந்த மாஸ்க் போடுறது, காற்றை சுத்தமாக வச்சுக்கிறது, நல்ல சத்தான உணவுகளை சாப்பிட்றது, இந்த நாளையும் பண்ணுறதுனால தான் நவீன உலகத்தில் the incidence and fatality rate of the infectious disease குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம சிறப்பாக செஞ்சோம்னா முழுமையாகவே இதை வந்து நம்ம வெற்றி பெற முடியும். நோயற்ற உலகம் மனிதனுக்கு கிடைக்க, நோய் கிருமிகளிலிருந்து மனிதன் பாதுகாப்பு பெற நாம் அனைவரும் முயல்வோம். நன்றி, வணக்கம். நான் டாக்டர் semmal.